வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு உண்மையான முருக பக்தரா? திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க செல்வதா? அப்போ இந்த வீடியோ உங்கள் கையால விட்டுக்கூடாத விஷயம்தான். திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் அமைந்திருக்கிற உலகப் புகழ்பெற்ற இரண்டாம் படை வீடு. இங்கு செல்வது சாதாரண பயணம் இல்ல, அது ஒரு ஆன்மீக பாதை. முதல்ல கடற்கரை பக்கத்துல சென்று தண்ணீரில் பாதங்களை கழுவிக்கோங்க. அது பாவ நிவாரணத்துக்கான முதற்கட்டமான பக்தி. கோயிலில் சென்று அருள் பெருமாளே, எனக்கு ஆன்மீக ஒளியும் நிலையான மன அமைதியும் தாரும்னு மனதார பரிசுத்தமா வேண்டிக்கோங்க. அவரது கண்கள் உங்கள் உள்ளத்தை பார்ப்பதற்குத்தான். OmSaravanabhava நூற்று எட்டு முறை ஜபம் பண்ணினா உங்க குடும்பத்துக்குள்ள உள்ள பிரச்சனைகள் கூட சாந்தமடையும். KandaSashti, திருக்கார்த்திகை, புதன்கிழமை இவங்க எல்லாமே முருகருக்கு பிரியமான நாட்கள். இந்த நாட்கள்ல போனீங்கன்னா ஆசீர்வாதம் இரட்டிப்பாக வரும். கோயிலுக்குள் செல்றதுக்கு முன்னாடி மௌனமா ஞாபகமா உடம்புக்கும் மனசுக்கும் சுத்தம் கொண்டு செல்லணும். அதுதான் உண்மையான பக்தி. கடற்கரைக்கு பக்கத்துல நின்னு கடலோசை கேட்டு உள்ளத்துல முருகனை உணர்ந்து பாருங்க. ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். இந்த மாதிரி முழு மனதுடன் வழிபட்டீங்கன்னா முருகன் உங்கள் வாழ்க்கையை ஒளியுடன் நிரப்புவார். அவரை மனதார அழைச்சு பாருங்க, பதில் நிச்சயம் வரும். ஓம் முருகா.